வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு நேஷ்னல் ஹைவே, நல்லா பரபரப்பான சாலை. அந்த ஹைவேல வந்து பக்கத்தில் பக்கத்தில் வீடுங்களெல்லாம் இல்லை, ரொம்ப எல்லாம் எங்கேயுமே வீடுகள்லாம் இல்லாத ஒரு பகுதி. அந்த பகுதியில் ஒரு அம்மா, ஒரு வசதியான அம்மா கார் ஓட்டிகிட்டு வராங்க. கார் ஓட்டிகிட்டு வரும்போது கார் வந்து பழுதாகி நின்று போகுது. சின்ன ப்ராப்ளம் தான், பழுதாகி நின்று போகுது. அவங்களுக்கு அதை எப்படி பண்ணுறதுன்னு தெரியல, சாதாரண ப்ராப்ளம் தான். அங்கே ரோட்டில் நின்று கையை நீட்டி கை காட்டி வண்டியெல்லாம் நிறுத்தி நிறுத்தி பார்க்குறாங்க. ஏன்னா ஹைவே இல்லையா, நேஷ்னல் ஹைவேன்றதுனால யாரும் நிறுத்துறதில்ல, வேகமாக அவங்க ஃபாஸ்ட்டாக போயிட்டே இருக்காங்க. அப்படியே போனால் அந்த நேரத்தில் ஒரு 50 40 வயசு முதியவர் ஒருத்தர் வந்தார். அதுக்கு ஒருத்தர் வந்தார். வந்து அவங்கக்கிட்ட போகிறாரு. அந்த அம்மா பயப்படுறாங்க, என்ன யாரோ ஒரு ஏதாவது நம்மளை ஏதாவது அடிச்சிட்டு போகிறாரோ இது பண்ணிட்டு போகிறாரோன்னு. அதனால் நான் உங்களுக்கு உதவி பண்ண தான் வந்திருக்கேன், பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க, என்ன ப்ராப்ளம், எதுக்காக நிற்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அது மாதிரி வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு அவர் பார்க்குறாரு. பேனட்டை திறக்கிறாரு. பேனட்டை திறந்து சில ஒயர்களை இது பண்ணி பார்க்குறாரு. பார்த்து உடனே இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்கன்றாரு. அது ஒரு ஒயர் ஒன்று விட்டு போயிருந்தது, அதை கனெக்ட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கன்றாரு. ஸ்டார்ட் பண்ண உடனே ஸ்டார்ட் ஆகிடுது. ஸ்டார்ட் ஆனோடனே தான் அந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். இது ஒரு இக்கட்டான நிலையில் நீங்கள் உதவி பண்ணீங்க, ரொம்ப நன்றி, உங்களுக்கு இதுக்காக எவ்வளோ இது வேணும், சம்பளம் வேணும்னு கேட்குறாங்க. அவர் வந்து இது என்னுடைய வேலை இல்லை, நான் ரிப்பேர் பண்ணுற மெக்கானிக் கிடையாது, ஏதோ திறந்து பார்த்தேன், தெரிஞ்சதை ஒன்று சின்னதாக செஞ்சேன், அதனால் அதை பற்றி இது பண்ணணும். இல்லை இல்லை, நான் எவ்வளோ பணம் வேணாலும் கொடுக்கலாம், இந்த உதவிக்கு கைமாற அதை வாங்கிங்கன்னு எவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க. அவர் வந்து அதெல்லாம் வேணாம், இதை வந்து அவர் ஒரு பேரை சொல்லி, இந்த பேர் யாருக்காவது உங்களுக்கு உதவி செய்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா அந்த உதவியை அவங்களுக்கு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த உதவி செய்யும்போது என்னுடைய பேரை அதில் எழுதி வச்சுட்டு போங்க அப்படின்னு அவங்க ஒரு சொல்லுவார். சரின்ட்டு அவங்க அந்த அம்மாவும் உடனே என்ன பண்ணுறாங்க, மறுக்கிறாருன்ட்டு சரின்னு போகிறாங்க. கொஞ்சம் தூரம் போகிறாங்க, ஒரு 2 கிலோ 3 கிலோமீட்டர் போகிறாங்க. அதுக்குள்ளே அதான் ஏற்கனவே மாலை நேரம் இல்லையா, கொஞ்சம் இரவாயிடுத்து, அவங்களுக்கு கொஞ்சம் களைப்பாக இருந்தது. களைப்பாக இருந்ததும் போய் சரியாக சாப்பிட்லான்னு போகிறாங்க. அங்கே போகும்போது ஒரு இடத்துல ஒரு கர்ப்பிணி பெண்மணி வராங்க. வந்து என்ன வேணும்னு கேட்குறாங்க. ஒரு 8-9 மாதம் அவங்களுக்கு கர்ப்பிணி, என்ன வேணும்னு கேட்குறாங்க. வேறு சில ஐட்டம்லாம் சொல்கிறாங்க, சின்ன சின்னதாக. அதெல்லாம் அவங்க இது பண்ணுறாங்க. ஏம்மா நீங்கள் எப்படின்னா இந்த வயசில் ஏன் இந்த நேரத்தில் ஏன் கஷ்டப்படுறீங்கன்னு கேட்குறாங்க. இல்லை, நான் சம்பாரிச்சே ஆகணும், என் குழந்த பிரசவத்துக்கு செலவுக்கெலாம் நான் சம்பாதிக்கணும், எங்கள் வீட்டுக்காரும் நானும் தான் இங்கே இந்த ஹோட்டலை பார்த்துக்குறோம், அவர் இப்போ வெளியில் போயிருக்காரு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. சரின்ட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படியான்ட்டு வாங்குவாங்க. சாப்பிட்டுட்டு சாப்பிட்டதுக்கு விட பல மடங்கு காசு அதிகமாக கொடுப்பாங்க. கொடுத்துட்டு சில்லறை அவங்க கொடுக்க வருவாங்க. இல்லை இல்லை வேணாம், நீங்கள் வச்சுக்கிங்க அப்படின்ட்டு சொல்லிடுவாங்க. அப்புறம் இது பண்ணிவிட்டு அந்த டேபிளில் ஒரு பேப்பர் கீழே கொஞ்சம் அதிகமான பணத்தை வச்சுட்டு அதில் அந்த ஏற்கனவே சொன்னார் இல்லையா ஒருத்தர், என் பேர் எழுதி வைங்கன்னா, அந்த முருகேசன் அந்த பேரை எழுதி அங்கே வச்சுட்டு அவங்க போயிட்டாங்க. திரும்பி அந்த சில்லறை காசு வாங்குறதுக்கும் இல்லை, இந்த எழுதி வச்சு தான் பார்க்கணும். அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. உடனே அந்த அம்மா கர்ப்பிணி பெண் வந்து வராங்க. ஏற்கனவே அவங்க இந்த இது பிரசவத்துக்கு செலவு பணம் இல்லையான்ற ஒரு மன அழுத்தத்தோட அதுக்காக தப்பு பண்ணக்கூடாது, நம்ம நேர்மையாக சம்பாதிக்கணும்னு தான் வராங்க. வந்து பார்த்தா அங்கே பணம் சில்லறையும் வாங்கலை, அங்கே ஏற்கனவே நிறைய பணம் இருக்குது. அதை எடுத்து பார்க்குறாங்க. அந்த அதில் ஒரு சீட் இருக்குது. அந்த சீட்டில் வந்து ஒரு பேர் இருக்குது. அந்த பேர் வேறு யாரும் இல்லை, அது அவருடைய கணவர் பேர் தான். அந்த கணவர் வேறு யாரும் இல்லை, அந்த கணவர் தான் ஏற்கனவே அந்த அம்மாவுக்கு கார் ரிப்பேர் ஆச்சு இல்லையா, அவர். அதனால் நாம் வந்து ஒருத்தவங்களுக்கு செய்கிற உதவி நமக்கு திரும்பி பன்மடங்காக கிடைக்கும்ன்றது தான் அந்த கதையோட சுருக்கம். நன்றி, வணக்கம்.